ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெ ரிஷபராசிக்காரர்களுக்காக இவர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு இப்போ ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார்.
ம்.
ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானம், காசு, பணம், துட்டு, மணி மணி.
<laughs>
ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து ஆரம்பிக்கிறார். வரும்போதே அப்படியே மகாலட்சுமியோடைய வராங்க. ஒரு நாள் வாசல்ல ரிஷபராசிக்காரங்களாம் இப்போ கதவெல்லாம் தட்டுறாங்க. என்னன்னு போய் திறந்து பார்த்தா வரிசையா அப்படி ஒரு ஒரு லட்சுமியா இருப்பாங்க. நான் தான் தனலட்சுமி, நான் தான் வீரியலட்சுமி, விஜயலட்சுமி, அப்படி எட்டு லட்சுமி.
ஓஹோ!
அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது நிறைய செல்வ பிராப்தியை தரார். அப்ப ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தரல அப்படின்னா, குரு எங்க குருவா இருந்தார், பாதி நாள் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டார். அவர் வந்து வக்கரமா வக்கரமானார், அதிச்சாரமானார், ஒரு இடத்துல இருப்பா.
அவர குழப்பிட்டாங்க. <laughs> சரி.
இப்பதான் ஒரு இடத்துல இருக்கார், ரெண்டாம் இடத்துல.
ஆ, ஆ.
ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஐந்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார்.
ம்.
ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் குரு பகவான் பார்த்துறார்.
சத்ரு. ம்.
இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் அளவில் இருந்த நோய்கள் எல்லாம் சரியாயிடும்.
ம்.
முக்கியமா இந்த கருமுட்டை வளர்ச்சி, கர்ப்பப்பை ப்ராப்ளம், யுட்ரஸ் பெண்களுக்கு, ஆண்களா இருந்தால் உயிரணு குறைபாடு போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பகவானுடைய பார்வையால் புத்திர பிராப்தி என்பது உண்டாகிறது.
ஓ! யூட்ரஸ் ப்ராப்ளம். ஆ. ம்.